சகோ வணக்கம் சகோ, என்ன மாவட்டம், என்ன கிராமம் இதை சொல்லிடுங்க.
ஐயா வணக்கம். என்னுடைய பேர் வந்து பார்த்திபன். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி புத்தள்ளி கிராமம். இப்போ நாங்கள் இங்கே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியில் பலவிதமான முன்னெடுப்புகளை கட்சியும் தலைமையும் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா மிக முக்கிய கட்டமைப்புனா கிளை கட்டமைப்புன்றது தான் தலைமையோட அறிவுறுத்தல். அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து எங்களுக்கு அதை தான் அறிவுறுத்திருக்காரு. இந்த கிளையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கிற ஏரியாவில் இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் பலதரப்பட்ட மக்கள்கிட்ட பேசி மற்றும் இந்த ஏரியா சார்ந்த இளைஞர்கள்கிட்ட பேசி இங்கே கிளையை அடையாளப்படுத்தணும், கிளையை உறுதிப்படுத்தணுன்றதுக்காக ஒரு பெயர் பலகையை நாங்கள் வச்சுருக்கிறோம். புத்தள்ளி கிளை அப்படின்னு சொல்லி பெயர் பலகை வச்சு இங்கே இருக்கிற பொறுப்பாளர்களை அடையாளப்படுத்தி இன்னும் கட்சி கட்டமைப்பையும் வாக்குச்சாவடி முகவரியும் போகிறதுக்கான அடுத்த கட்ட ஆயத்த பணிகளை இப்போதுலேருந்து ஆரம்பித்து இது தமிழ்நாடு முழுக்க ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக போகணுன்றதுக்காக இது ஒரு ஆரம்ப புள்ளியாக நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் குறிப்பிட்டு சில விஷயங்கள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதை எதை முன்னெடுத்திருக்கோம் சிறப்பம்சங்கள் அப்படின்னு சொல்லணும்னா, இதில் வந்து மக்களுடன் சீமான்ற ஹேஷ்டேகை யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஹேஷ்டேகோட நோக்கம் என்னென்னா, அந்த அண்ணன் விடுற அந்த தலைமையோட அறிக்கைகளை முழுமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அது எல்லாமே எல்லா பலதரப்பட்ட மக்களுக்கும் தெரியணுன்றதுக்காக அந்த போர்டில் நாங்கள் சீமானுடன் மக்களுடன் சீமான்ற ஹேஷ்டேகை பயன்படுத்தி வர கட்சியோட வர தலைமையிலேருந்து வர அறிக்கைகள், அறிவிப்புகள், அண்ணன் மக்களுக்கோசம் எடுக்கிற போராட்டங்கள், இது சம்மந்தமான பதிவுகளை வந்து அதில் நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து colour print out white and ஒயிட்லேயே எடுத்து ஒட்டிடுறோம். இந்த மாதிரி ஒட்டுறது மூலயமா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி இருக்குது, அது இந்த மாதிரியான மக்களுக்கான விஷயங்களை முன்னெடுக்குது. பொதுவான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு சந்திச்சுட்டு வர பல பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா ஊடக பலம். அது வந்து பெரிதளவில் வந்து எந்த ஒரு ஊடகமும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அந்த அங்கீகாரமோ இடமோ கொடுக்கறதில்ல. காரணம் வந்து அது புறக்கணிக்கப்படுது. ஏன்னா மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் உண்மையாக நிற்கிறதுனால எல்லார்கிட்டையும் காமிக்க முடியாது. அண்ணனை வந்து புறக்கணித்து புறந்தள்ளிடலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் தம்பிகள் அதை நாங்கள் விடுறதா இல்லை. அண்ணனை ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டம், தொகுதி, கிளை, கிராமம், தெருன்னு எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் தம்பிகள் எங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுத்து அண்ணனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் கட்சியை பரவலாக கட்டி கிளையை கட்டி கொஞ்சம் 26ல் நாம் தமிழர் ஆட்சின்ற அந்த நிலைமையை கொண்டாந்து நிறுத்துற வரைக்கும் நாங்கள் யாரும் ஓயவும் மாட்டோம். அண்ணனுக்கு தம்பிகள் நாங்கள் இருக்கிறது தான் பெரிய பலம். அவரை நம்பி நாங்கள் அவருக்காக எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்காக தான் இங்கே சேர்ந்து இதை பணியாற்றிட்டு இருக்கோம். இந்த புத்தள்ளி கிளையில் வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த QR கோடுன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்திருக்கோம் அந்த பெயர் பலகையில். அந்த QR கோடு மூலயமா இப்போது சில பேர் வந்து கட்சியில் இணையணுன்ற போது எப்படி இணையணும்னு தெரியாமல் கூட இருக்கலாம். சில இளைஞர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், ஜஸ்ட் அவங்க மொபைல் எடுத்து அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அதுக்கு கட்சியில் இணையன்ற பக்கத்துக்கு போயிடும். அவங்க நேரடியாக இணைஞ்சிடலாம். அது ஒரு விஷயம் ஒன்று இருக்குது இந்த கிராமத்துக்கு தெரிவிக்கிற மாதிரி கட்சி மூலயமா. ரெண்டாவது அந்த அறிவிப்பு வந்து மக்கள் பார்த்து கட்சியோட செயல்பாடுகள் தெரிஞ்சுக்கலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்றது யாருடைய நம்பர்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானால் அறிவிக்கப்பட்ட திரு சால்டின் அவர்கள் அவர்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை பதிவாக போட்டிருக்கோம். காரணம் என்னென்னா, வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி நம்ம காத்துக்கிட்டு இருக்கோன்னும் போது, ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர்ன்ற போது இங்கே இருக்கிற பிரச்சனைகளை அவருக்கு தெரியப்படுத்தும் போது, அவர் இங்கேருந்து ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போகும்போது இந்த பிரச்சனைகளை பட்டியலிட்டு நாடாளுமன்றத்தில் முழங்குவார் அப்படின்றதுக்காக அந்த வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. ரெண்டாவது, இங்கே இருக்கிற தொகுதி லோக்கல் பொறுப்பாளர்களும் ப்ளஸ் வந்து தொகுதி பொறுப்பாளர்களும் இங்கே அறியப்படுற அப்படின்றவங்களுடைய நம்பரும் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு நிர்வாக மாவட்டமாகவும் கட்டமைச்சிருக்காங்க தலைமை. அந்த நிர்வாக மாவட்டத்துக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் இல்லை அங்கே இருக்கிற பொறுப்பாளர்களோ கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலான்றது அந்த ஒரு நோக்கம். பொதுமக்களுக்கு நாம் இது வாயிலாக சொல்கிறோம்.
இல்லை, பொதுமக்கள் இதில் வந்து பயன் அடைஞ்சிருக்காங்களா? இப்போ போர்டு வச்ச பிறகு யாராவது உங்கள்கிட்ட வந்து என்ன ஏதுன்னு கேள்வி?
இல்லை ஆமாம், இப்போ இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி எங்களுக்கு இவ்வளோ நாள் இந்த மாதிரி ஒரு கட்சி இருந்ததே தெரியல தம்பி, ஆனால் இந்த மாதிரி ஒரு பதாகை வச்சதை தாண்டி அந்த மக்களுடன் சீமான்ற அந்த ஹேஷ்டேகை யூஸ் பண்ணி நீங்கள் ஒட்டுறீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து சிறப்பான பல விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க. நேற்று கூட ஒரு பாட்டிமா வந்து எங்கிட்ட சொன்னாங்க, உங்கள் அண்ணனை நான் வந்து மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நல்லா நடிப்பார் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்குறப்ப நமக்கு ஒரு சரி சினிமாவாக பார்த்தாலும் அண்ணனை பார்த்துருக்காங்க அப்படின்ற போது ஒரு ஒரு சிறப்பான விஷயம் தானே. அதனால் அது ஒரு இதுவாக எடுத்துக்கிட்டோம். அவங்க கூட சொன்னாங்க, தம்பி இந்த மாதிரி உங்கள் கட்சிலாம் எங்கள் பேரன் கூட இதுக்கு தான் சொல்லின்னு இருப்பான், ஓட்டு போகணும், விவசாய சின்னத்துக்கு போடாயா போடாயான்னு கிடப்பான் அப்படிலாம் சொல்லுவான்னு சொல்லியிருக்காங்க. அது தெரியுது.
இப்போ நீங்கள் வந்து இளைஞர்கள்ட்ட போய் பேசி நீங்கள் வந்து எது வேணாலும் ஏற்றுக்குருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
இளைஞர்கள் அதே போல் சொல்கிறது காது கொடுத்து கேட்பாங்க. இது கிராமம், இங்கே இருக்க அந்த பெரியவர்கள் அவங்கள்ட்ட போய் சொல்கிறப்ப அவங்க உங்களுடைய பேச்சுக்களை கேட்குறாங்களா?
இல்லை, அதான் அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கொண்டு போகும்போது கொஞ்சம் சிரமம் இருக்குது தான். நம்ம இல்லைன்னு மறந்து பேசுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அவங்களுடைய அந்த மனநிலைன்றது என்ன, அதிமுக திமுக மற்ற இந்த சாதி வாரியான கட்சிகள் இப்படின்னும் போது அந்த சாதி கட்சிகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இங்கேயும் இருக்குது அந்த பிரச்சனை. ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட எந்த மாதிரி கொண்டு போகிறோன்னா, கொள்கையை முதல்ல முன்வைக்கிறோம் அவங்கக்கிட்ட. இந்த மாதிரி இப்போது உதாரணத்துக்கு ஒரு விவசாயி சந்தித்து நம்ம பேசுகிறப்போ, விவசாய தேசிய தொழிலாக மாற்றுவோம், ஆடு மாடு மேய்க்கிறத அரசு தொழிலாக மாற்றுவோம், அனைவருக்கும் அரசு வேலை, எல்லாருக்கும் சமமான தரமான கல்வி தருவோம், இந்த மாதிரி கொள்கை ரீதியான சில விஷயங்களை கொண்டு போய் அவங்கக்கிட்ட நம்ம சொல்லும்போது,
ஒரு நிமிஷம், இது சாத்தியமானு கேட்குறாங்களா?
இல்லை அவங்க சாத்தியமான்னு கேட்கும்போது இதெல்லாம் எப்போ நடைமுறைக்கு வரும்பான்னு கேட்குறாங்க.
ஓ, நடைமுறைக்கு வருமானம் அப்போ அவங்க நம்புகிறாங்க.
நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இப்போ ஒரு இதுவே, சாத்தியமான்றதை தாண்டி எப்போப்பா இது வரும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ
அது ஒரு நல்ல போக்கு தான். இதில் சொல்கிறதுக்கு ஆமாம், அது இப்போ மக்கள்கிட்ட போய் அண்ணன் சேர்ந்துட்டாருங்க, எல்லாருமே ஃபோன் வச்சுருக்காங்க, எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வளர்ச்சி ஜாஸ்தியாகிடுச்சு.
அப்படின்ற போது அண்ணன் போய் சேர்ந்துட்டாரு, எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்கள்லாம் வந்து இதில் எனக்கும் கட்சியில் இணைஞ்சு செயல் பண்ணணும்னு ஆசை இருக்குது தம்பி, ஆனால் என் குடும்ப சூழ்நிலை சரியில்லை, ஆனால் நான் பொருளாதார ரீதியாகவும் எதனா எங்களால் முடிஞ்சது நான் செய்கிறேன் அப்படின்னு வாண்டடாக வந்து சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ இன்றைக்கி வேலை நாள்ன்றதுனால எங்களால் சரியாக கொஞ்சம் ஆட்களை நம்ம உங்களுக்கு காட்ட முடியல. ஆனால் இது ஒரு ஞாயிறு மற்ற விடுமுறை நாட்களில் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் இங்கே ஒரு கூட்டத்தை திரட்டி காமிச்சிருப்பேன். அது
இப்போ சில இளைஞர்கள் வந்து சினிமா மோகம் அந்த இதுலேயே கொஞ்சம் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்கள வந்து மாற்றணும்னா என்ன செய்யலாம்?
இல்லை, இப்போது அதான்
ஒரு ஒரு அறிவுரையாக சொல்லுங்களேன்.
அறிவுரைனா என்ன சொல்ல முடியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். திரையில் இருக்கிறது திரையோடு போயிடணும். இங்கே தரைக்கு அவங்கள கொண்டு வந்தீங்கன்னா அது நிலைக்காது. நாம் மக்களுக்காக நிற்கணும்னு நினைக்கிறப்போ, மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கணுமோ, மக்களில் ஒருத்தனாக தான் நம்ம இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட அறிவுரை. நீ வந்து திரையில் 10 பேர் 100 பேர் அடிச்சுட்டு இங்கே வந்து அடிக்க முடியுமா? தரையில் வந்து திருப்பி அவன் இன்னும் அடிச்சிருவான். அது வந்து இது கிடையாது. இங்கே மக்களுக்காக நம்ம நிற்கணும்னு நினைக்கிறப்போ மக்கள் போராட்டங்கள் என்ன, மக்களுக்கான பிரச்சனைகள் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டவன் ஒருத்தன் தான் நமக்கு தலைவனாக வரணுமே தவிர, சும்மா ஒரு 2 பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு 4 டப்பா குத்து குத்திட்டு போகிறவங்களாம் தாண்டி இங்கே விட்டு நாட்டை நாசமாக்கிடுவாங்க. இதுக்கு முன்னே இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க? உதாரணத்துக்கு நம்ம எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இப்போது இறந்த அவர் வேணாம், அவர் விட்டுருவோம். இது மாதிரி பல பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க? எதுவுமே பண்ணலை. இதுக்கப்புறம் வரப்போகிறவங்க மட்டும் நடித்து என்ன பண்ணுறாங்க? இதெல்லாம் புரியுது. ஆனால் ஒரு இளைஞர்கள் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, அண்ணா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே, ஆனால் என்ன பண்ணுறது, சில நேரத்தில் வந்து அவங்க ஊக்கப்படுத்தி சில தொகைகள் தராங்க, அதனால் நான் அவங்க பக்கம் போய் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போயே யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன கட்டமைப்பு ஆரம்பிக்கணுன்னும் போதே இவன் தொகைகள்லாம் திறந்து தான் ஆரம்பிக்கணும்னு. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி பண்ணலை. சீமான் அவர்கள் அப்படி எங்களை வழியும் நடத்தலை. அதாவது கட்சிக்காக நீ வந்து நில்லு, உன்னால் கட்சிக்கு என்ன முடியுமோ செய், கட்சி எப்பவும் உனக்காக உண்மையாகவும் உயிராகவும் நிற்கும், ரத்தத்தை கொடுத்தாவது உன்னை நாங்கள் எதுக்கு காப்பாற்றுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசால் 2வது ரத்தம் கொடுத்த கட்சின்ற இடத்த நாங்கள் பிடிச்சோம் 2019. இப்போவும் அந்த மாதிரி நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு தான். மெயினாக வந்து இப்போ அடுத்த கட்ட பாய்ச்சலில் அடுத்த கட்ட எங்களுடைய டார்கெட் எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி தான். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணன் சால்டின் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கட்சி வளர்ச்சிக்காக தன்னுடைய நேரம் எல்லாம் அதான் முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறாரு.
ஊக்கப்படுத்துறாரு தம்பிகளை.
முழு ஒத்துழைப்புக்கு அவருக்கான நேரத்தையும் எல்லாத்தையும் செலவு பண்ணி எங்க கூடவே நின்று எங்களை ஊக்கப்படுத்தி தட்டி கொடுத்து, தம்பி நீ பண்ணுடா, உன்னால் முடியும், சரி நீ செய்டான்னு சொல்லி எங்களை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பார். எப்போவுமே நாங்கள் சோர்ந்து போனாலும் அவர் எங்களை சோற விட மாட்டார். கூட நின்று உன்னால் முடியும் செய் தம்பி, தம்பி உன்னாலேயும் முடியும், கூட இணைஞ்சு பயணி அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒற்றுமையை உருவாக்கி ரொம்ப அழகாக எங்களை வழிநடத்தி போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் எங்கள் ஒற்றுமைக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சால்டின் மட்டும்தான். கூட எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொகுதி பொறுப்பாளர், கட்சியோட அனைத்து உறவுகளும் இதுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு தராங்க. ஒத்துழைப்பு தராதவங்க யாருமே கிடையாது. அதனால தான் எங்களால் இந்த அளவுக்கு வளர்ச்சி, அதுவும் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இந்த மாதிரி பெயர் பலகை அப்படின்ற ஒரு விஷயத்த நாம் தமிழர் கட்சி இங்கே முன்னெடுத்திருக்கு. உத்திரமேரூர் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்குது.
உத்திரமேரூர்ன்றீங்க, எத்தனை கிராமங்களில் இந்த பலகை வச்சுருக்கீங்க?
இது வரைக்கும் 10 கிராமங்களில் முன்னெடுத்துட்டோம். இது ஆரம்ப கட்டன்றதுனால 10 முன்னெடுத்திருக்கோம். இதுக்கு அடுத்தது தொடர்ந்து 305 வாக்ககங்கள் இருக்குது. ஒரு வாக்ககத்துக்கு 1ன்ற மாதிரி, அதாவது ஒரு பூத்துக்கு 1 அப்படின்றது தான் எங்களுடைய கான்செப்ட். 10க்கு முன்னெடுத்துச்சு. அடுத்தடுத்து நோக்கங்கள் பயண திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ 10க்கு முன்னே எடுத்துட்டீங்க.
ம்
இப்போ முதலாக இது இருக்கோம் நம்ம.
இதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த பலகை வேற எங்கே வச்சிருக்கீங்க நீங்கள்?
அதான் அடுத்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது அதான் நம்ம மலையாங்குளம்ன்ற ஒரு ஊரில் வச்சுருந்தோம்.
ம்
அடுத்துக்கு அடுத்தது இது புத்தள்ளின்றது இந்த ஊர்லேயும் பயன்படுத்தியிருக்கோம்.
ம்
அடுத்து நெய்யேடு பாக்கன்ற ஒரு கிராமம் உங்களுக்கு நாங்கள் வாங்க காட்டுறோம். நெய்யேடு பாக்கன்ற அந்த கிராமத்துலேயும் நாங்கள் முன்னெடுத்திருக்கோம்.
அதாவது இது ஆரம்ப கட்டம்னால இப்போ 3 கிராமத்தில் வச்சுருக்கீங்க.
3. ஆமாம், இதுலேயும் நிறைய ஊர் இருக்குது, எனக்கு ஞாபகம் வரல ஊர்கள்.
ம்
சரி, அடுத்தடுத்து நான் உங்களை கூப்பிட்டு போகும்போது அப்படியே சொல்கிறேன்.
சரி, நன்றி.
நன்றி நன்றி.